Hi students, welcome to Mahi Maths. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, பின்னங்களினோட கழித்தல் வந்து பகுதியில் வந்து சமமாக இருந்தால் அதை எப்படி மைனஸ் பண்ணுறது அப்படின்றத சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒன்றுமே கிடையாது, பகுதியில் எல்லாமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ஒரே பகுதி அந்த 5 எடுத்து போட்டுக்கிறோம். மேலே என்னென்ன நம்பர் இருக்குது? 10 மைனஸ் இந்த 2 இந்த மைனஸ் 3. சரிங்களா? பகுதி வேல்யூ மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ 5 இந்த 10 எழுதிக்கிறோம். மைனஸ் நம்பர் 2 இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 5 கிடைக்கும். ஸோ 10ல் 5 போச்சுன்னா 5/5. இது வேறு நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 5 ஒரு 5 5 5க்கு 5 அடிச்சிட்டா மீதி 1 நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ பகுதியில் எண்கள் வந்து ஈக்குவலாக வந்துச்சு, ஒரே நம்பர் வந்துச்சுன்னா இப்படி தான் நம்ம மைனஸ் பண்ணுவோம். இந்த பகுதியோட எண்கள் மாறாது. அதுவே பகுதியில் வேறு வேறு நம்பர்ஸ் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள். பின்னங்களின் கழித்தல்ல பகுதி வந்து சமமாக இல்லை அப்படின்னா நம்ம எப்படி போடணும் அப்படின்னா, இப்போ பகுதி நம்பர் பாருங்கள், 8 18/6 இருக்கா, 5/3 4 8/4 இருக்குது. இப்போ பகுதி நம்பர்ஸ் வந்து வேறு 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 இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுத்துக்கலாம். பகுதியில் இருக்க நம்பர்லாம் எல்சிஎம் எடுத்துக்கலாம். 6, 3, 4 அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், 2ஆல் பண்ணால் 3 2 6, இந்த 3 2 2 4ன்னு கிடைக்கும். அகைன் 2ஆல் பண்ணால் 3, 3, 1. அகைன் நம்ம 3ஆல் பண்ணுறோம், 1 3 3 1 3 3 1. சரிங்களா? அப்போ எல்சிஎம் ஈக்குவல், அதாவது மீசிமா, எல்சிஎம்னா மீசிமா. மீசிமா என்னென்ன இருக்கு பாருங்கள், 2 × 2 × 3, 2 2 4 4 3 12 அப்படின்னு கிடைக்குமா? அப்போ மீசிமா வந்து நமக்கு 12. இப்போ பாருங்கள், இங்கே 18/6 இருக்குது. இந்த 6 கூட எதை பெருக்குனா நமக்கு 12 கிடைக்கும்? 2 தானே. ஸோ 2ஆல் பகுதி தொகுதி ரெண்டுத்தையுமே நம்ம பெருக்கிக்கிறோம். மைனஸ் இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, 5/3 இருக்கா. இந்த 3 கூட எதை பெருக்கினா நமக்கு 12 கிடைக்கும்? 4 பெருக்கினா தானே கிடைக்கும். அப்போ பகுதியில் என்ன பெருக்கிறோமோ அதுதான் தொகுதியிலையும் பெருக்கணும். மைனஸ் 8/4. இங்கே என்ன நம்பர் இருக்குது? 4 இருக்கா. இது எது கூட மல்டிபிள் பண்ணால் நமக்கு 12 கிடைக்கும்? 3 4 3 12 இன்ட்டு மேலேயும் 3 தான் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், 18 × 2 நமக்கு என்ன கிடைக்கும்? 18 × 2 36 பை 6 2 12 மைனஸ் 5 ஐநாங்கு 20 பை 12 மைனஸ் 8 3 24 பை 12. சரிங்களா? இப்போ மூணுத்துலேயும் காமனாக வந்துருச்சா? இப்போ பாருங்கள், காமனாக 12 போட்டுக்கிறோம். 36 மைனஸ் 20 மைனஸ் 24. இப்போ பாருங்கள், மைனஸ் நம்பரை ஃபுல்லாக நம்ம ஒன்றா போட்டுக்கலாம், ப்ளஸ் நம்பரை தனியாக போட்டுக்கலாம். 36 மைனஸ் 20 மைனஸ் 24. ஸோ 44ன்னு கிடைக்குமா? மைனஸ் 44 பை 12. ஸோ 44ல் 36 போச்சுன்னா 44ல் 36 போச்சுன்னா 14, 14ல் 6 போச்சுன்னா 8, மீதி இங்கே 3 0. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? மைனஸ் 8/12ன்னு கிடைக்குது. 8/12 பெரிய நம்பருக்கு முன்னாடி மைனஸ் இருக்கனால மைனஸ் 8/12. சரிங்களா? இப்போ பின்னங்களின் கழித்தல் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நெக்ஸ்ட் வீடியோவில் பின்னங்களின் பெருக்கல் பார்க்கலாம். Thank you.